என்னை நிரப்புமே, என்னை நிரப்புமே, என்னை நிரப்பியே அனுப்புமே. என் பாத்திரம் நிரம்பி வழிந்திட உம் ஆவியை ஊற்றுமே. என்னை நிரப்புமே, என்னை நிரப்புமே, என்னை நிரப்பியே அனுப்புமே. என் பாத்திரம் நிரம்பி வழிந்திட உம் ஆவியை ஊற்றுமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே இயேசுவானவர் என்ன சொல்லுகிறார்? நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று இயேசு சொல்லுகிறார். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, I have come that they may have life and have it to the full என்று கவனிக்கிறோம். Jesus came to give us life. இயேசுவானவர் ஜீவன் கொடுக்க வந்தார். சைனாட்டிகஸ் என்ற கிரேக்க முன்கால பிரதிகளிலே நாம் கவனிப்பது என்ன? நித்திய வாழ்வு என்று எழுதப்பட்டிருக்கிறது, எட்டர்னல் லைஃப். ஆகவே இயேசுவானவர் கொடுக்கிற ஜீவன் அது நித்திய ஜீவன் என்பதை மறந்துவிடக் கூடாது. இரண்டாவதாக, Jesus came to give life to the full. பரிபூரணப்படவே அவர் வந்திருக்கிறார். யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே அவருடைய பரிபூரணத்தினால் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் என்று வாசிக்கிறோம். தகுதியில்லாத நமக்கு தகுதியை கொடுப்பதுதான் வேதத்திலே கிருபை என்று அழைக்கப்படுகிறது. அவர் நமக்கு பரிபூரணத்தை தருகிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்விலே ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறீர்களோ, இயேசுவானவர் உங்களுக்கு பரிபூர்ண படவே வந்தார் என்பதை மறந்து விடாதேயுங்கள். ஆடம்ஸ் கிளார்க் என்பவர் 1762ஆம் ஆண்டிலிருந்து 1832ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு வேத நிபுணர், இறையியலார். 3 முறை வெஸ்லியன் திருச்சபையின் மாநாட்டு அமைப்புக்கு அவர் தலைவராக இருந்திருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? To be filled with God is a great thing. தேவனால் நிரப்பப்படுவது பெரிய விஷயம். To be filled with the fullness of God is still greater. தேவனின் முழுமையால் நிரப்பப்படுவது இன்னும் பெரியது.
To be filled with all the fullness of God is greatest of all. தேவனின் பூரண முழுமையா நிரப்பப்படுவது எல்லாவற்றிலும் பெரியது. அன்புக்குரியவர்களே, தேவனின் முழுமையான நிரப்புதலை உங்களுக்கு தர அவர் விரும்புகிறார். அவர் தருகிற பரிபூரணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நீர் எங்களுக்கு ஜீவன், அதுவும் நித்திய ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தீர். நாங்கள் அந்த பரிபூரணத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். முழுமையாக எல்லா பரிபூரணத்தை என்னுடைய வாழ்விலே இந்த நாளிலேயே பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.